ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய வெற்றியை தொடர்ந்து சமூக ஊடக பக்கங்களில் பல்வேறுபட்ட விஷம பிரச்சாரங்கள் பரப்பப்படுகின்றன. இதுல வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் முஸ்லிம் மக்கள் இலக்கு வைக்கப்படுகிறார்களா? ஒரு வரைபடம், அதிலும் அனுரகுமார திசாநாயக்க தோல்வியடைந்த பகுதிகளில் குறிப்பிட்டு காட்டி பல்வேறுபட்ட பதிவுகளை பார்க்கிறோம். வடக்கில் இருக்கக்கூடிய மக்களை இலக்கு வைத்து இன்னும் சில பதிவுகள், நுவரெலியாவை இலக்கு வைத்து இன்னும் சில விஷம பிரச்சாரங்கள், இப்படி பல பதிவுகளை இப்போது சமூக ஊடகங்களில் பார்த்து வருகிறோம். சிறுபான்மையினர் இந்த முறை அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களிக்கவில்லையா? கோட்டாபய ராஜபக்சவினுடைய அறுபத்தொன்பது லட்சம் வாக்குகளால் தான் அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரா? இந்த பதிவில் ஆதாரபூர்வமான தரவுகளோடு பல தகவல்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். இப்படி சமூக ஊடகங்களில் இந்த காலங்களில் அதிகம் பரப்பப்படுகிற இந்த பிரச்சாரங்களுக்கு பெரும்பான்மை மக்கள் என்ன மாதிரியான பதில்களை, கருத்துக்களை வழங்குகிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். அதிகமான மக்கள் இதை எதிர்க்கிறார்கள். இந்த நிலையில் நாட்டில் நாம் ஒற்றுமையைத்தான் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர்கள் காமெண்ட்ஸ்ல பதிவு செய்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த முறை இந்த தேர்தல் பிரச்சாரங்களிலும் கூட அனுரகுமார திசாநாயக்க அதிகமாக விரும்பிய ஒரு விஷயம் எல்லா மக்களையும் சேர்த்து கொண்டு ஒரு பயணத்தை மேற்கொள்வதுதான். முக்கியமாக தெற்கில் பெரிய ஒரு வரவேற்பும் வெற்றியும் தனக்கு கிடைக்கும், ஆனால் அது தனக்கு போதாது, அந்த வெற்றி பயனளிக்காது, வடக்கு கிழக்குன்னு சொல்லி எல்லா பகுதி மக்களும் ஒன்றிணைந்து ஒரு வெற்றி தான் தனக்கு வேண்டும் என்று அதிகமாக அவர் பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் மிக அமைதியாக நடந்த ஒரு தேர்தல் என்று சொல்லி தேர்தல் ஆணையாளரை குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையினுடைய வரலாற்றில் நடந்த மிக அமைதியான தேர்தல் என்று சொல்லி இந்த தேர்தல் குறிப்பிடப்படுவதுண்டு. வழக்கமாக ஜனாதிபதி தேர்தலும் சரி, பொது தேர்தல்களையும் சரி, நாங்கள் ஒருத்தருக்கு எதிராக வாக்களித்து பழக்கப்பட்டிருக்கிறோம். பொதுவாக ஜனாதிபதி தேர்தல்களில் கடந்த காலங்களில் கூட நாங்கள் எத்தனையோ உதாரணங்களை சொல்லலாம். ஒரு வேட்பாளருக்கு எதிராக இன்னும் ஒருவருக்கு வாக்களித்து தான் பழக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் ஒருவரை வெற்றி பெறச் செய்வதற்காக வாக்களித்த ஒரு தேர்தலாக பார்க்க வேண்டியிருக்கிறது. சஜித் பிரேமதாசவை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்றே வாக்களித்திருக்கிறோம் ஒரு பக்கம், இன்னும் ஒரு பக்கம் ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று சொல்லி சிலர் வாக்களித்திருப்பார்கள். அனுரகுமார திசாநாயக்கவை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று சொல்லி வாக்களித்த ஒரு நிலையைத்தான் இந்த தேர்தலில் பார்த்திருக்கிறோம். ஆகவே அது ஒரு அமைதியான தேர்தலுக்கு வழிவகுத்திருக்கிறது என்று கூட நாம் பார்க்கலாம். இனி அறுபத்தொன்பது லட்சம் கோட்டாபய ராஜபக்சவினுடைய வாக்குகளால் தான் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றாரா? இந்த கேள்வி இன்றைய தினம் புதிதாக அமைச்சு பொறுப்புகளை ஏற்றுக்கொண்ட விஜித ஹேரத்திடமும் கூட முன்வைக்கப்பட்டது. அதற்கு அவர் சொன்ன பதில் இப்படி நாமல் ராஜபக்ச கூறுவதாகத்தான் ஒரு ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பியிருந்தார். அவர் சொன்னார், இந்த அறுபத்தொன்பது லட்சம் வாக்குகள் என்று ஒன்றும் இல்லை, மக்கள்தான் எங்களை நியமித்திருக்கிறார்கள், மக்கள்தான் ஒரு ஜனாதிபதியை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். மக்களினுடைய நிலைப்பாடுகள் காலத்துக்கு காலம் மாறலாம். ஆனால் இந்த அறுபத்து ஒன்பது லட்சம் என்று சொல்லி ஒன்றும் இல்லை. நாமலுக்கோ அல்லது கோட்டாபய ராஜபக்சவுக்கோ முத்திரை குத்தி இந்த மாதிரி அறுபத்தொன்பது லட்சம் வாக்குகளை யாரும் கொடுத்ததும் இல்லை. கடந்த காலங்களில் மூன்று வீதம் மூன்று வீதம் என்று கேலி செய்தார்கள். இப்போ மூன்று வீதத்தை விட மிக குறைவாக இருக்கிறார்கள் சொல்லி விஜித ஹேரத் அதற்கு பதிலளித்திருந்தார்.
නාමල් රාජපක්ෂට හරි ගෝඨාභය රාජපක්ෂට හරි ලියලා දීපු සීල් කරපු හැටනම ලක්ෂයක් නැහැ.
வடக்கிலும் சரி கிழக்கிலும் சரி, அது மாதிரி நுவரெலியா பதுல்ல போன்ற பகுதிகளிலும் சரி, இந்த வரைபடத்தை காண்பித்து சமூக ஊடகங்களில் பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் மறந்து போன சில தரவுகள் தகவல்களை இந்த பதிவில் நாங்கள் அடுத்து பகிர்ந்து கொள்ளலாம். முதலாவது வடக்கு மாகாணம் யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்த மட்டும் பதினோரு தேர்தல் தொகுதிகளை கொண்ட ஒரு மாவட்டம் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்தில் ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகள் ஆயிரத்து முன்னூற்றி எழுபத்தைந்து தான். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் அவருக்கு மொத்தமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் கிடைத்தது இருபத்தி ஏழாயிரத்து எண்பத்தாறு வாக்குகள். ஆக இருபத்தையாயிரத்து எழுநூற்று பதினோரு வாக்குகள் அங்கே அதிகரித்திருக்கின்றன. இன்னும் அதிகமான மக்களினுடைய நம்பிக்கையை அவர் இம்முறை வென்றிருக்கிறார். ஆனால் அந்த மாவட்டத்தில் வெற்றி பெற முடியவில்லை, அதிகமான வாக்குகள் கிடைத்திருக்கிறது. இது மாற்றத்துக்கான ஒரு சிறந்த ஆரம்பமாகவே பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது. இது எப்படி இருந்தாலும் வடக்கில் இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். அரசியல் கைதிகள் பிரச்சனை, காணி பிரச்சனை, காணாமலாக்கப்பட்டோரினுடைய பிரச்சனைன்னு பல பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்போ ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க கொடுக்கக்கூடிய தீர்வுகள் தான் இந்த மக்கள் மத்தியில் இன்னும் நம்பிக்கையை அதிகரிக்க காரணமாக அமையும். அடுத்து வடக்கில் வன்னி மாவட்டம். வன்னி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் மூன்று தேர்தல் தொகுதிகள், மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா, இந்த மூன்று தேர்தல் தொகுதிகளை கொண்டது. இம்முறை வன்னி மாவட்டத்திலும் அதிகமான வாக்குகள் கிடைத்திருக்கு அனுரகுமார திசாநாயக்க. ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆயிரத்து நூற்று ஐம்பத்தாறு வாக்குகளை எடுத்தவர் இம்முறை இருபத்தோராயிரத்து நானூற்று பனிரெண்டு வாக்குகளை எடுத்திருக்கிறார். இந்த வாக்கு வித்தியாசம் இருபதாயிரத்து இருநூற்று ஐம்பத்தாறு மேல் அதிகமாக வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. ஆகவே வடக்குல மொத்தமாக ஒரு நாற்பத்தையாயிரம் வாக்குகள் அதிகமாக கிடைத்திருக்கு இரண்டாயிரத்து பத்தொன்பதோடு ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்தில். அடுத்ததா கிழக்கு மாகாணம். கிழக்கு மாகாணத்தை பொறுத்த மட்டும் முதலாவதா திருகோணமலை மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். திருகோணமலை மாவட்டத்தில் மூன்று தேர்தல் தொகுதிகள், ஒன்று திருகோணமலை, அது மாதிரி சேருவில, மூதூர், இந்த மூன்று தேர்தல் தொகுதிகளை கொண்டது திருகோணமலை மாவட்டம். ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மூவாயிரத்து எழுநூற்று முப்பது வாக்குகள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஜனாதிபதி தேர்தலில் கிடைத்திருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருஷம் இப்போ நடந்த ஜனாதிபதி தேர்தலில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஆறு வாக்குகள் கிடைத்திருக்கு. இந்த வாக்கு வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறாயிரத்து நூற்று ஐம்பத்தாறு மேலதிகமாக கடந்த ரெண்டாயிரத்து பத்தொன்பதோடு ஒப்பிடுகிற போது அதிக வாக்குகள். அது மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்து பத்தொன்பதுல ரெண்டாயிரத்து முன்னூற்று நான்கு வாக்குகள் கிடைத்திருந்தன. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முப்பத்தெட்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகள், வாக்குகளினுடைய வித்தியாசம் முப்பத்தாறாயிரத்து ஐநூற்று இருபத்தெட்டு. அடுத்ததா கிழக்கு மாகாணத்தில் திகாமடுல்ல மாவட்டம். திகாமடுல்லை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் அம்பாறை, அதுபோல பொத்துவில், கல்முனை, அதோட சம்மாந்துறை, இந்த நான்கு தேர்தல் தொகுதிகளை கொண்டது. ஆனால் திகாமடுல்லையில் அம்பாறை தேர்தல் தொகுதியில் வந்து அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றிருந்தார். அங்கு அதிகம் சிங்கள மக்களும் வாழக்கூடிய ஒரு பகுதி அது. ஆனால் கல்முனை, பொத்துவில், அதுபோல சம்மாந்துறை பகுதிகளில் வழக்கத்தை விட கடந்த தேர்தலை விட அதிகமான வாக்குகள் கிடைத்திருந்தன. அதுக்கு ஒரு உதாரணத்தை பாருங்க. கல்முனையில் எழுநூற்று ஒன்பது வாக்குகள் கடந்த முறை கிடைத்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இந்த முறை பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு வாக்குகள். பொத்துவில் தேர்தல் தொகுதியில் கடந்த முறை ஆயிரத்து அறுபத்தோரு வாக்குகள், இந்த முறை பதினெட்டாயிரத்து ஐம்பத்து மூன்று வாக்குகள். சம்மாந்துறையில் கடந்த முறை ஐநூற்று எழுபத்தி இரண்டு வாக்குகள், இந்த முறை எட்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஒன்பது வாக்குகள். கடந்த முறையை விட அதிகமான வாக்குகள் இந்த முறை கிடைத்திருப்பது குறிப்பிடத்தக்கதாக. மொத்தமா இந்த திகாமடுல்ல மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் ஏழாயிரத்து நானூற்று அறுபது வாக்குகள் கிடைத்திருந்தன. ஆனால் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அனுரகுமார திசாநாயக்க அங்கே பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஒரு லட்சத்து எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று. வித்தியாசம் ஒரு லட்சத்து ஆயிரத்து ஐநூற்று பதினோரு வாக்குகள் வித்தியாசப்பட்டிருக்கு. இதுல ஒரு பொத்துவில் தேர்தல் தொகுதியை மாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்கள் ஒரு உதாரணத்துக்கு. ஏன்னா பொத்துவில் தேர்தல் தொகுதியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சஜித் பிரேமதாச போட்டியிட்ட போது அவர் பெற்ற வாக்குகள் ஒரு லட்சத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு, அது எண்பது வீதமான வாக்குகள். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச இந்த இரண்டு பேருமே சேர்ந்து பெற்றுக்கொண்டது ஒரு லட்சத்து ஆயிரத்து இருநூற்று ஐந்து வாக்குகள் தான். அது எழுபத்தெட்டு புள்ளி எட்டு மூன்று வீதம் மொத்தமாக பதிவு செய்யப்பட்ட வாக்குகளாக ரெண்டாயிரத்து பத்தொன்பதை விட சஜித் பிரேமதாசவும் ரணில் விக்ரமசிங்கவும் சேர்ந்து பெற்றுக்கொண்ட வாக்குகள் இந்த முறை குறைந்திருக்கிறது என்பதும் இங்கு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த முறை தேர்தலில் கிழக்கு மாகாணத்தில் வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சரி சஜித் பிரேமதாசவுக்கும் சரி பக்கபலமாக நிறைய பேர் இருந்தார்கள். ரணில் விக்ரமசிங்கவுக்கு அசாத் சாலி, அதுபோல அலி சாகிர் மௌலானா, இன்னும் நிறைய பார்லமெண்ட் உறுப்பினர்கள், அலி ஷப்ரி, நசீர் அகமது என்று பலரும் பலமாக நின்றார்கள். அதுபோல சஜித் பிரேமதாசவை பொறுத்த மட்டும் ரவுஃப் ஹக்கீம், ரிஷாட் பதியுதீன் இவர்கள் இரண்டு கட்சிகளினுடைய தலைமைகள், அந்த கட்சியே இவர்களுக்கு பலமாக இருந்தது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க தனித்த ஒருவராகத்தான், இந்த பகுதியில் பெரும் செல்வாக்கு இல்லாத ஒருவராகத்தான் இந்த முறை தேர்தலில் பிரச்சாரங்களை கூட நடத்தி இருந்தது கவனிக்கத்தக்கது. அப்படி பிரச்சாரங்களை நடத்தி இது மாதிரியான ஒரு முன்னேற்றம் கண்டிருப்பது மாற்றத்துக்கான ஆரம்பமாகவே கருத வேண்டும். கிழக்கு மாகாணத்தை பொறுத்தமட்டில் anura kumara dissanayake இப்படி முஸ்லிம் மக்கள் மத்தியில் ஆதரவு அதிகமாக பெற்றதுக்கான காரணங்கள் பல. அதுல ஒன்று முஸ்லிம் தலைமைகள் மீது இப்போது உருவாகி வரக்கூடிய ஒரு அதிருப்தி நிலைமை. இன்னும் ஒன்று கடந்த காலங்களில் நடந்த சம்பவங்கள், கோவிட் ஜனாசாக்கள் எரிக்கப்பட்ட சம்பவம் என்று பல்வேறுபட்ட சம்பவங்கள். இன்னும் ஒன்று இப்போது உருவாகி இருக்கக்கூடிய ஒரு புதிய அலை, இளைஞர்கள் அதிகமாக anura kumara dissanayakவுக்கு ஆதரவு வழங்கி இருக்கக்கூடிய நிலைமைதான். இது எப்படி இருந்தாலுமே கிழக்கு மாகாணத்தை பொறுத்த மட்டும் முஸ்லீம் காங்கிரசுக்கு இன்னும் முஸ்லீம் மக்கள் மத்தியில் பெருத்த ஒரு ஆதரவு இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு என்ன காரணம் என்றால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரப் அவர்களால் உருவாக்கப்பட்ட உறுதியான அந்த அரசியல் சூழ்நிலைகள் தான். கடும் சவால்கள், கடும் நெருக்கடிகள் இருந்த சந்தர்ப்பத்தில் அந்த நெருக்கடிகளை எல்லாம் அவர் எதிர்கொண்ட விதம் முஸ்லிம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை விதைத்திருக்கிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இன்றும் கூட முஸ்லிம் மக்கள் அதிகமாக முஸ்லிம் காங்கிரசுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர இப்போது இருக்கக்கூடிய தலைமைகள் மீது பெரிதாக அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதும் இந்த முறை தேர்தலில் அதிகமாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது தவிர அடுத்த பிரதானமான இன்னும் ஒரு காரணம், பெரும்பான்மை பிரதானமான கட்சிகள் கடந்த காலத்தில் நடந்து கொண்ட விதம். அதுக்கு நல்ல உதாரணம் ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்து பத்தொன்பதுல கோட்டாபய ஜனாதிபதியானதுக்கு பிறகு அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகள் முஸ்லிம் மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. ஆகவே இந்த பிரதானமான கட்சிகள் மீது அவர்கள் நம்பிக்கை கொள்ளாததுக்கு நியாயமான பல காரணங்கள் உண்டு என்பதை இந்த நேரத்தில் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அடுத்து பதுளை மாவட்டத்தையும் பாருங்க. இந்த வரைபடத்தில் அவர்கள் காண்பித்திருப்பது போல பதுளை மாவட்டத்திலும் anura kumara dissanayake தோல்வியடைந்திருந்தார். பதுளை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் ஒன்பது தேர்தல் தொகுதிகள் இருக்கு. பதுல்ல, பண்டாரவல இந்த இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றாலும் கூட ஏனைய தொகுதிகளில் அவர் தோல்வியடைந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதினான்காயிரத்தி எண்ணூற்று ஆறு வாக்குகளை பெற்றவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ஏழாயிரத்து இருநூற்று எண்பத்து மூன்று வாக்குகளை எடுத்திருக்கிறார். வித்தியாசம் ஒரு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி ஏழு. அது மாதிரி நுவரெலியா மாவட்டம், நுவரெலியா மாவட்டத்திலும் கூட அதிகமான வாக்குகள் கிடைத்திருக்கிறது. ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. ரெண்டாயிரத்து பத்தொன்பதுல ஐயாயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றொரு வாக்குகளை எடுத்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒரு லட்சத்து ஐயாயிரத்து ஐம்பத்தி ஏழு வாக்குகளை எடுத்திருக்கிறார். வித்தியாசம் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து நூற்று அறுபத்தாறு. இப்போ இந்த பகுதிகள் வடக்கு யாழ்ப்பாணம், வன்னி, அது மாதிரி கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய மூன்று மாவட்டங்கள், அதுபோல பதுல்ல, நுவரெலியா, இந்த அனைத்து பகுதிகளையும் எடுத்துக்கொண்டால் இந்த வாக்கு வித்தியாசம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கும் இடையிலான வாக்கு வித்தியாசங்களை மொத்தமாக கூட்டி பார்த்தால் ஐந்து லட்சத்து பதினோராயிரத்து எண்ணூற்று ஐந்து. ஆக இந்த வரைபடத்திலே இப்போது இந்த சமூக ஊடகங்களில் விஷம பிரச்சாரங்களை மேற்கொள்ளக்கூடியவர்கள் மறந்து போன ஒரு விஷயம் என்னவென்றால், கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை விட இந்த முறை தேர்தலில் anura kumara dissanayake ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை இந்த பகுதியில் பெற்றிருக்கிறார் என்பதுதான். காலாகாலமாக வடக்கிலும் சரி கிழக்கிலும் சரி சிறுபான்மை மக்கள் எதிர்நோக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை anura kumara dissanayake ஜனாதிபதி முன்வைத்து அவற்றை தீர்த்து வைத்தால் அந்த மக்கள் மத்தியில் இன்னும் அதிகமான நம்பிக்கையை வெல்ல முடியும். பொது தேர்தல் நவம்பர் பதினான்காம் தேதி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சஜித் பிரேமதாச அவரை பிரதமராக முன்னிறுத்தி அவருடைய கட்சி தயாராகிறது. ரணில் விக்ரமசிங்க பொது தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று அறிவித்திருக்கிறார். தேசிய பட்டியல் மூலமாகவும் பாராளுமன்றத்துக்கு வரமாட்டேன் என்று சொல்லி அவர் அறிவித்திருக்கிறார். இருந்தாலும் கூட அவருடைய கட்சியும் இப்போது தேர்தலுக்கு தயாராகி கொண்டுதான் இருக்கிறார்கள். நவம்பர் பதினான்காம் தேதி தேர்தலில் இன்னும் பல மாற்றங்களையும் சுவாரஸ்யமான பல விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம்.